Ethirneechal சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, நம்ம அறிவுக்கரசி இன்றைக்கி அந்த ஆள் இங்கே வரட்டும், வந்ததும் நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காட்டுறேன். அந்த பாட்டுக்காரி பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறதா இல்லை நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதான்னு ஒரு முடிவு பண்ணாமல் விட மாட்டேன். நானும் போனால் போதுன்னு எல்லாத்தையும் பொறுத்துட்டு போனால் இன்னும் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கான் அந்த தர்ஷன். ஆ யாருக்கும் தெரியாமல் மாடி ஏறி வந்து அவளை பார்க்கறானா, அப்போ என்ன அவளை கல்யாணம் பண்ணலாம்னு நினப்பில் இருக்கானோ? இங்கே அப்புறம் மாமா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. குணசேகர மாமா இப்போ இங்கே வந்தே ஆகணும். வராமல் நான் இன்னைக்கு இந்த கதவை திறக்கிறதாவே இல்லை அப்படின்னு நம்ம அறிவுக்கரசி அங்கேயே உட்காந்துறாங்க. நந்தினி அப்போ தான் ஆட்டோ பிடிச்சி இறங்கி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து என்ன இது ஒரே சத்தமாக இருக்குது மேலே, என்ன பண்ணி வச்சுக்கான்னு தெரியலையே அப்படின்னு மேலே வராங்க. மேலே வந்தால் ஜனனி ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிறாங்க. அறிவுக்கரசி கொலை வெறியோட அந்த ரூம் காத்துக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. இங்கே நம்ம நந்தினி வந்து, என்னாச்சு ஜனனி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அக்கா என்னாச்சு, ஏன் எல்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க? இவ என்ன சண்டிகாரி ரொம்ப ராட்சசி மாதிரி அங்கே உட்காந்துருக்கா அந்த கதவு கிட்ட, அவ ஏன் அந்த கதவுகிட்ட உட்காந்துருக்கா? ஏய் இந்த நினச்சி வாடி, அந்த ரூமுக்கு நீ ஏண்டி போகிற, இந்த நினச்சி வாடி மோல அப்படின்னு நந்தினி சொல்ல டக்குன்னு கதிரு, இந்தா மரியாதை உனக்கு அவ்வளோன்னு சொல்லிட்டேன், ஒழுங்காக ஓரமாக போய் நில்லு, நின்றுட்டு நடக்கிறதை மட்டும் வேடிக்கை பாரு, சும்மா தேவையில்லாம பேசிகிட்டு இருந்தேன். அட பாடுறா இது, அங்கே சொன்னால் இங்கே வருது கோவம், ஏன் இங்கே குத்துதோ அங்கே சொன்னால்? இங்கே பாரியா, நான் திரும்பவும் சொல்கிறேன், உன்னை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாம அப்படி முந்தி முந்திரி வந்துன்னு வச்சுக்கேன், என்ன பண்ணுவேன் இல்லை பண்ணுவேன்? ஏப்பா கொஞ்சம் இறப்பா, இருக்கிற பிரச்சனை போத நீ வேறியா, ஏற்கனவே தான் அவள் ஒரு பிரச்சனையை கூட்டி வச்சிருக்கா, இதில் நீ அடுத்த பிரச்சனையை கூட்டிட்டு போலுக்கு, கம்முன்னு போப்பா நீ அந்தாண்ட அப்படின்னு ரேணுகா சொல்கிறாங்க. நந்தினி ஒன்று, அக்கா என்னாச்சுக்கா, என்னக்கா பிரச்சனைங்க, ஏன்க்கா அவள் அப்படி உட்காந்துருக்காங்க? ஐயோ நந்தினி ஒன்றும் இல்லை, தர்ஷன் பார்கவியை பார்க்க ரூம்குள்ளே போயிருக்கான், அது ஒரு பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் உள்ளே பூட்டி வச்சுட்டு இவ பெரிய ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. என்ன தர்ஷனும் பார்கவியும் உள்ளே இருக்காங்களா? ஏய் என்ன சின்ன பிள்ளைங்க உள்ளே பூட்டி வச்சு என்ன பண்ணுறீங்க, நவரு மலை கதவு திறப்ப மலை அப்படின்னு நந்தினி கதவு திறக்க போவ டக்குன்னு அப்படியே கதிரு நந்தினி கழுத்தை பிடிக்கிறான். ஏய் போடி பின்னாடி அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிக்க உடனே ரேணுகா ஜனனிலாம் யோ விடியா மலை விடியா விடியான்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. நந்தினி ஒன்று, இங்கே பாரியா, திரும்ப திரும்ப நீ இப்படியே பண்ணுன்னு வச்சுக்கேன், புருஷனை வேணா ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு நானே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துடுவேன், என்னை கொல்ல பார்க்குறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அறிவுக்கரசி, பாத்தியா மாமா பாத்தியா, வீட்டில் இருக்கிறவங்க பொம்பளை எல்லாத்துக்கும் இப்போது போலீஸ் ஸ்டேஷன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஆவனா போலீஸ் ஸ்டேஷன் போவேன் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்னு சொல்லி எல்லாம் துள்ளுறாளுங்க. இவங்களை இப்படியே விடக்கூடாது மாமா, இப்படியே விட்டோம்னா அடுத்தடுத்து அடுத்து நமக்கு இப்படி தான் ஏதாவது குறைச்சி கொடுத்துட்டே இருப்பாளுங்க. இன்னைக்கு அந்த மாமா வரட்டும், பெரிய மாமா வந்தோடனே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காட்டுறேன்டி, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காட்டுறேன் அப்படின்னு இங்கே அறிவுக்கரசி கொந்தளிக்கிறாங்க. குணசேகரன், சி நிப்பாட்டுங்க எல்லாம் வாய மொளை, ஒரே சந்தக்கடை மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு சத்தமாகவே இருக்குது, என்னையா பிரச்சனைங்க, என்னம்மா பிரச்சனை, ஆ என்னாச்சு மாமா, இந்த ரூமுக்குள்ளே இப்போ யார் இருக்கான்னு தெரியுதா?
அந்த ரூமுக்குள்ளே தான் அந்த பாட்டுக்காரி பொண்ணு இருக்காளே, இதில் என்ன புதுசாக நீ கேட்க போகிற? இருக்கா இப்போ என்ன அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்க ஃபோனை போட்டு? ஐயோ மாமா அது இல்லை மாமா, உங்கள் புள்ள ஆசை புள்ள தர்ஷன் மனசு மாறிட்டான், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு நீங்கள் நானும் ஆசை ஆசையாக இருந்தோம். நான் போய் புடவை எடுக்கிறேன் நகை எடுக்கிறேன்னு எல்லாம் போய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் தர்ஷன் என் தங்கச்சி ஏமாத்திட்டு வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வண்டி எடுத்து வெளியே போயிட்டு யாருக்கும் தெரியாமல் மாடி ஏறி போய் அந்த பாட்டுக்காரன் பொண்ணை கூட கொஞ்சிட்டு இருக்கான் மாமா. இது என் தங்கச்சி பார்த்து மனசு உடஞ்சி போயிட்டா, உள்ளே வச்சு கை காலுமா பூட்டிட்டா. இப்போ ரெண்டு பேரும் உள்ளே தான் இருக்காங்க. இதுக்கு நீ என்ன முடிவு பண்ண போற மாமா? ஒன்று அந்த பாட்டுக்காரி பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒன்றாம இருக்கணும். இல்லைன்னா இப்படி தான் தர்ஷன் நம்மளை ஏமாற்றி ஏமாற்றி அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுவான். இதெல்லாம் சரிப்படாது மாமா, இது சுத்தப்பட்டே வராது அப்படின்னு சொல்ல, ஏய் இரு முதல்ல, டேய் கதிரு என்னடா இவ பாட்டுக்கு என்னமோ கதையாக சொல்லிக்கிட்டே இருக்கா. இல்லைண்ணே அப்படிதான் எனக்கும் தோணுது, உள்ள தர்ஷன் இருக்கான் போல. தர்ஷன் யாருக்கும் தெரியாமல் அந்த பார்கவிட்ட போய் பேசியிருக்கான். அதான் அன்பு அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே லாக் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட் நீ கதவு திற போல, கதவு இருந்தால் எதாவது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம குணசேகர் கதவு திறக்க போறாரு. அறிவு ஒன்று டக்குன்னு குறுக்க போயிட்டு, மாமா திரும்ப சொல்கிறேன், உள்ள மட்டும் அந்த தர்ஷன் இருந்தானா நீ என்ன பண்ணுற? அறிவு கதவை திறப்போம், நீ சொல்கிற மாதிரி தர்ஷன் இருந்தானா நானே அவளை வெட்டி போடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. எல்லாரும் பயந்து பண்ணிக்கிறாங்க. கதவை திறந்து பார்த்தா தர்ஷன் உள்ளேருந்து வெளியே வரான். வெளியே வந்த உடனே, டேய் நான் சொல்லலை மாமா, நான் சொல்லலையா தர்ஷன் உள்ளே இருந்தான்னு சொல்லிட்டு, இப்போ என்ன பண்ண போற, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்ல, ஏன்டா உள்ளே போனேன்? இல்லைப்பா அது வந்து ஏன்டா உள்ளே போன அப்படின்னு குணசேகரன் டக்குன்னு ஒரு அடியை போடுறாரு தர்ஷனுக்கு. உடனே வீட்டில் இருக்கிற நந்தினி ரேணுகான்னு எல்லாம் ஓடி வந்து தர்ஷனை பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே மனுஷனா தோளுக்கு மேலே அந்த பையனை போய் அடிக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு பிடிக்க அறிவுக்கரசி ஒன்று, ஏன்டி பாட்டுக்காரி பொண்ணு உனக்கு என் வீட்டு மாப்பிள்ளை கேட்குதோ, ஏன் உன்னால இருக்க முடியாத ஆம்பளை இல்லாமல் அப்படின்னு அங்கே பார்கவியை பிடிச்சி அறிவுக்கரசி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறா. உடனே எல்லாரும் ஐயோ பார்கவி பார்கவின்னு ஜனனி ரேணுகா நந்தினி எல்லாம் ஓடி போய் அந்த அறிவுக்கரசியை பிடிக்கிறாங்க. பிடிச்சாலும் யாரும் தடுக்கவே முடியல. ஒரு வழியா அறிவுக்கரசியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு பார்கவி இந்த கொண்டு வந்துடுற கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே அறிவுக்கரசி, ஏய் இதுக்கு மேலே உங்களுக்கு சும்மா வச்சனா நான் பொம்பளை கிடையாதுடி, ஏதோ போனா போது என் தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வீடுன்னு இது வரைக்கும் நான் பொறுமையாக போயிட்டு இருக்கேன், ஆனால் இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. டேய் முல்ல அருவா எடுத்தோடா, இவங்களை எல்லாரும் இங்கே வெட்டி சாக்கிறேன் அப்படின்னு அறிவுக்கரசி துள்ளுறாங்க. அதுக்குள்ள ஜனனி, இங்கே பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன், இன்னும் ஒரு வார்த்தை நீ தப்பா பேசினாலும் சரி, இன்னும் ஒரு அடி பார்கவி மேலே விழுந்தாலும் சரி, நான் இப்பயே போலீஸுக்கு கால் பண்ணிவிடுவேன். போலீஸ் ஏற்கனவே வந்து என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல, பார்கவிக்கு இந்த வீட்டில் எது நடந்தாலும் சரி பொறுப்பை நீங்கள் தானே போலீஸ் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சேன் அக்கா போலீஸ் கால் பண்ணுங்கக்கா, போலீஸ் வரட்டும், போலீஸ் வந்தால் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்ட முடியும், இவங்க எல்லாரும் தூக்கி உள்ளே வைக்கட்டும், அப்புறம் இவங்க என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல கதிர் ஒன்று இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது, அண்ணன் என்னை மன்னிச்சுங்கண்ணே. ஏய் என்ன அருவாயிட்டாரு அறிவு, நான் எல்லாத்தையும் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போகிறேன், நானும் பார்த்துட்டு ரொம்ப ஓரா போகிறீங்க அப்படின்னு நேராக ஜனனி கிட்ட போகிற கதிரை முல்லை கரிகாலன்னு எல்லாம் போய் பிடிக்கிறாங்க. மாமா வா மாமா விடு மாமா அப்படின்ட்டு குணசேகரன் ஒன்று, டேய் கதிரு விட்றா, அவளுங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, அவளுங்க இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தானே இந்த பிளான் பண்ணுறாளுங்க, இந்த கல்யாணத்தை நடத்துவோம்டா, நம்ம இந்த கல்யாணத்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் அவளுங்களுக்குலாம் கச்சேரி வச்சுக்கலாம்டா, விட்றா கதிரு. இல்லைண்ணே நாமளும் பொறுமையாக போனால் பொறுமையாக போனால் இவங்க ரொம்ப நம்ம தலைமையில உட்காந்து டான்ஸ் ஆட பார்க்குறாளுங்கண்ணே. இல்லை இவளுங்களை எவ்வளோ ஒருத்தாள் வெட்டி போட்டாதான் மற்றவங்களாம் அடங்கியிருப்பாளுங்க. முன்னாடி எப்படி இருந்தாலுங்க, ஆனால் இப்போ பாருங்க இந்த பட்டணத்தால் தான் எல்லா பிரச்சனையும். அந்த பட்டணத்துக்காரியை இன்னைக்கு இங்கேயே அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெட்டி போட்டோன்னு வச்சுங்களேன், மற்ற எல்லாம் அடங்கிடுவாளுங்க, அடங்கி காலில் கிடப்பாளுங்க அப்படின்னு கதிர் சொல்ல குணசேகரனே, கதிரு அண்ணன் சொல்கிறான்ல வீடு, தப்பு நம்ம மேலே இருக்கு, தப்பு பண்ணது நம்ம புள்ள, நம்ம புள்ள நம்மள்ட்டே ஆட்டம் காட்டுறான், நமக்கே தண்ணி காட்டுறான், இதுக்கப்புறம் நம்ம புள்ளைய நம்ம தான் ஒழுங்காக பார்த்துக்கணும். அவன் ஒழுங்காக இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை அவளுங்களாம் அப்படி பேசியிருப்பாங்களா? விடு கதிரு, வா விடு, டேய் விடுலாம் கதிரை, கதிரை விடுங்க, இங்கே வா, இவனை பிடி, இவனை பிடிச்சி கொண்டு போய் கீழ் ரூமில் அடைச்சி வை. இதுக்கப்புறம் இவன் இந்த ரூமை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, இவனுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் நீ தான் கொடுக்குற. இங்கே பாருங்க, வேற எவ்வளோது அவன் ரூமை பக்கம் போனீங்கன்னு பார்த்தேன்னு வச்சிங்களேன், அது அவ்வளோ அப்படியே கண்ணும் வெட்டி போட்டுருவான் எவ்வளோ இருந்தாலும் சரி. கதிரு அழைச்சிட்டு போயிவனே உன் ரூமில் வை, நீ அங்கேயே இரு, கல்யாணம் முடிவு வரைக்கும் இவன் ரூமில் தான் இருக்கணும், நீ வெளியே உட்காந்துருக்க, எவ்வளோ இருந்தாலும் சரிடா, அவள் எவ்வளோ இருந்தாலும் சரி, எவ உள்ளே போனாலும் எவளையும் பார்க்காத, எவளுக்கும் மரியாதை கிடையாது. அதுக்கப்புறம் எவ வந்தாலும் அவளை அங்கேயே வச்சு வெட்டு, அப்படி பழி வந்துச்சுன்னா அண்ணன் ஏற்றுக்கிறேன்டா, நீ போ. ஆமாம் ஆமாம் ஏற்று பாரு உங்க அண்ணன், ஏற்கனவே பாவம் வாயிலாத பூச்சி ஒருத்தர் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு, அடுத்தது உங்களை வெட்ட சொல்லிட்டு அவர் ஜெயிலுக்கு போயிடுவாரா? இப்படியே இருக்க எல்லாரையும் ஜெயிலில் கொண்டு வச்சுட்டு இந்த சொத்தை மொத்தமாக தானே அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. சி இதான் ஒரு பொழப்பா அப்படின்னு நந்தினி சொல்ல, கதிர் ஒன்று ஏய் குணசேகரன் ஒன்று, கதிரு நான் தான் சொல்கிறேன்ல, அவளுங்க என்ன வேணாலும் பேசட்டும் கதிரு, அவங்கள்ட்ட வாய் இருக்குன்னு பேசுகிறாளுங்க, நம்ம வாயால் பேசக்கூடாது, இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சு தான் அவளுக்கு பதில் சொல்லணும். நீ அவனை அழைச்சிட்டு கீழே போ, ம் ம் போ போ போ, அறிவு கிளம்பு, இந்த இடத்த விட்டு மஸ்ட்டு கிளம்பு, கொஞ்சம் வெளியே போயிட்டு வா, போ வெளியே போ, பிரச்சனையா நான் பார்த்துறேன், வெளியே போ, வாங்கண்ணா கீழே போன வாங்க அப்படின்னு குணசேகரன் அறிவு கதிரு முள்ளன்னு எல்லாம் அழைச்சிட்டு கீழே போகிறாரு. ஜனனி உடனே பார்கவியை பார்த்து, அழாத பார்கவி, இங்கே போய் பார்கவி, இது மாதிரி பிரச்சனை வரும்னு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன், உங்கள் அப்பாவுடைய மரணத்துக்கு அந்த குணசேகரன் பதில் சொல்லாமல் நான் விட மாட்டேன், அழாதம்மா அப்படின்னு பார்கவியை சமாதானப்படுத்துகிறாங்க நம்ம ஜனனி.